உங்களுக்கு அன்பா சொல்றேன், இன்னைக்கு குடும்பங்கள் வந்து சில பழைய காரியங்களை வச்சுக்கிட்டு பேசி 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 பேசியே இதுதான் உங்க முடிவை நீங்க முடிவு எழுத ட்ரை பண்றீங்க. கர்த்தர் சொல்றார், இல்ல, நீ அதை மறக்க முடியும் என்று நீ விசுவாசிப்பாயானால் நீ மறந்த பிறகு எவைகளை எல்லாம் நீ இழந்தாயோ அதை இரட்டிப்பாய் நீ திருப்பி பெற்றுக்கொள்ள கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. அழுத காலம் போதும், இழந்தது போதும். ஆனால் நீ அதை எதிலிருந்து நீ பார்க்கணும். அந்த மறக்கிற காலத்தை கர்த்தர் எப்படி கொண்டு போறாருன்னா, பழச வந்து மறுமதிப்பீடு செய்து குப்பைகளெல்லாம் தூக்கி வெளியே போடுற அதே வேளையில நீ எதையும் பார்க்கணும்னா உனக்குள்ளே தேவன் வைத்திருக்கிற பொக்கிஷத்தை நீ பார், உனக்குள்ளே வைத்திருக்கிற நன்மையை பார். மனிதர்கள் உன்னை காயப்படுத்தி, உன்னை வேதனைப்படுத்தி, உன்னை வருத்தப்படுத்தி, உன் மேல அம்பு எய்து உன்னை ரொம்ப வருத்தப்படுத்திட்டாங்க. அழுத, கண்ணீர் வடிச்ச, அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டப்பா, அதெல்லாம் மறந்துட்டல. மறந்த பிறகு நீ யாரா மாறணும்னா நன்மை செய்கிறவனா நீ மாறணும். You have the ability to do that. உனக்கு நன்மை செய்ய முடியும், உன்னால் அன்பா இருக்க முடியும். துக்கப்பட்டவங்க, வாழ்க்கையில வேதனைப்பட்டவங்க, ஏமாற்றப்பட்டவங்க, காயப்பட்டவங்களுக்கு நான் அன்பா ஆண்டவருடைய நாமத்தினால சொல்லுகிறேன், கர்த்தர் உனக்குள்ளே வைத்திருக்கிற அன்பை கர்த்தர் என்னை காணும்படி உதவி செய்வாராக. உனக்குள்ள இருக்கிற இரக்க சுபாவத்தை கர்த்தர் வெளிப்படுத்துவாராக. உனக்குள்ளே இருக்கிற தயவின் அன்பை, இருதயத்தை கர்த்தர் அன்றைக்கு வெளியே காட்டுவாராக. உனக்குள்ளே இருக்கிற காருண்யத்தை கர்த்தர் வெளியே கொண்டு வருவாராக. Don't be a slave to your past. கடந்த காலத்தில் இப்படி என்னை காயப்படுத்திட்டாங்க, என்னை துக்கப்படுத்திட்டாங்க, என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாங்க, அதே பேசி பேசி இருக்காது. அந்த குப்பையை போட்டியா வெளியே. நீ சொல்லு, கர்த்தர் இதே தேசத்துல என்னை தேவன் பலன் கொடுக்கும்படி செய்வார். நான் ஃப்ரூட்ஃபுல்லாக மாறுவேன். அந்த ஜீவன் எனக்குள்ள இருக்கு, அந்த விதை எனக்குள்ள இருக்கு. அதை இவ்வளவு நாள் நசுக்கி வச்சிருந்திருக்கலாம், ஆனா நான் நன்மை செய்வேன். ஹல்லேலூயா. அதனால தான் பாருங்க.